ஆண்களுக்கு வந்துட்டு இவ்வளோ பெருசு இருக்குது.
என்னம்மா இவ்வளோ பெருசு இருக்குது?
எப்படி ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு பெருசா இருக்குமா? குள்ளமா இருக்கிறவங்களுக்கு குட்டியா இருக்குமா?
கமெண்ட்ல கேட்குறாங்களா நீ கேட்குறியாம்மா? சும்மா தோண்டு இருக்கும். அப்புறம் பார்த்தா பெருசாக எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு ஒரு வாழைப்பழ சைஸு பெருசாகிடுது.
அதான் என்னோட டவுட். அது எப்படி ரெண்டு இன்ச்சு சொன்னீங்க?
ஆமாம், பார்த்தீங்கன்னா தொங்கி போயிருக்குமா சார்.
இப்போ வந்து
எனக்கு நல்லா இருந்துச்சு சார், உறுப்பு நல்லா வளமாக இருந்துச்சு சார். ஒரு பெண்ணை பார்த்தா போதும் சார், அப்படியே ஏஞ்சி நிற்கும் சார், தம்பி மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லுவீங்க.
அது எப்படி சார் ஒரு பெண்ணை பார்த்தோன்னே எழுந்துச்சு நிற்குமா?
அதாம்மா, அஞ்சு வயசு பையனுக்கு எப்படி இருக்கும் அது மாதிரியான உறுப்புலாம் இன்னும் ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க.
ஏமா தப்பு செஞ்சுட்டாங்க எல்லாமே, அந்த பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிறாங்க. அதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் நீங்கள் வச்சிருந்தா கொடுங்க.
ஆண் உறுப்பை வலிமையாக்குறேன், ஃபர்ஸ்ட் எப்படி இருந்ததோ அது மாதிரி நீண்டு வர வைக்கிறேன், உங்களுக்கு ஃபியூச்சரில் அது சுருங்காத மாதிரி பண்ணி தரேன், அதுக்கு தீர்வு கிடைக்கும், என்கிட்ட இருக்குது.
ஹாய் வணக்கம், நான் உங்கள் சகானா. இது டாக்டர் பழனி யூடியூப் சேனல். இப்போ நம்ம வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி நான் வந்து நம்ம டாக்டர் கிட்ட கேட்க போகிறேன். அவர் அதுக்கு என்ன வந்து பதில் சொல்ல போறாரோ தெரியல. நானும் அவளோட இருக்கேன், நீங்களும் அவளோட இருக்கீங்க. சார் வணக்கம் சார்.
சொல்லுமா சகானா. வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் சார். இந்த கேள்வி வந்து எப்படி கேட்குன்னு தெரியல, ஆனால் கேட்டுதான் ஆகணும்.
ஆமாம், கேளு கேளு.
அதாவது வந்து ஆண்களுக்கு வந்துட்டு இங்கே பாருங்களேன், இவ்வளோ பெருசு இருக்குது.
என்னம்மா இவ்வளோ பெருசு இருக்குது?
ஆண் உறுப்பு வந்துட்டு இவ்வளோ சைஸில் இவ்வளோ சைஸில் இருக்குது. அது எப்படி நிஜமாலுமே இருக்குதா? இது வந்து நம்ம நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பதில் வச்சிருக்கீங்க
கமெண்ட்ல கேட்குறாங்களா நீ கேட்குறியாம்மா?
சார்? அப்படி கூட வச்சுக்கோங்களா?
எப்படி வச்சுக்கலாம்?
இல்லை கமெண்ட்ல படிச்சு நான் தானே சார் இப்போ கேட்குறேன், அப்போ நான் தானே கேட்குறேன்.
இல்லை இல்லை, இது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், அதால நீங்கள் கேட்குறீங்க.
ஆ ஆமாம் சார், நிறைய பேர் இருக்குது. அது எப்படி ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு பெருசாக இருக்குமா?
ஆ, குள்ளமாக்குறவங்களுக்கு
குள்ளமா இருக்கிறவங்களுக்கு குட்டியா இருக்குமா?
டீயாக இருக்குமா? சரி, வணக்கம் நேயர்களே, இது உங்கள் டாக்டர் பழனி யூடியூப் சேனல்.
இன்ச்சு இன்ச்சு பை இன்ச்சு பை இருக்குமா?
நாங்கள் நிறைய முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம். நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாலு பேர்கிட்ட நீங்கள் நல்லா, அதாவது உங்கள் நண்பர்கிட்ட, தோழர்கிட்ட, சொந்த பந்தங்கிட்டலாம் வந்து ஒருவர் நல்லா இருக்கும் போது நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கேன்னு சொல்லலாம். நம்ம கெட்டு போயிட்டோம் அப்படின்னா அடுத்தவங்கள நம்ம அட்வைஸ் பண்ண முடியாது. அதால் நீங்கள் முதல்ல நல்லா இருக்கணும்னா என் பேச்சை கேட்கணும். அதுதான் இந்த டாக்டர் பழனி யூடியூப் சேனல் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த சகானா கேட்குற கேள்வி என்ன கேள்வி? ஷார்ட்டாக இருக்கிறவங்க, ஹைட்டாக இருக்கிறவங்க, குள்ளமாக இருக்கிறவங்க, நல்லா வளர்ந்தவங்க, இவங்களுக்கு ஆண் உறுப்பு எப்படி இருக்கும்? இல்லை எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஆண் உறுப்பு இருக்குமா இப்படின்றது தான் உங்கள் கேள்வி இல்லையா?
ஆமாம் சார், என் கேள்வி இல்லை சார், மக்களோட கேள்வி.
இல்லை, மக்களுடைய கேள்வியே அவங்க சார்பாக நீ கேட்குற.
அவங்க சார்பாக நான் கேட்குறேன்.
ஆமாம், குள்ளமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய வளர்ச்சியை பொறுத்து, அவங்களுடைய ஹார்மோனை பொறுத்து அது ஒரு குறிப்பிட்ட சைஸ் இருக்கும்.
ஆமாம். ம்.
ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய வளர்ச்சி பொறுத்து, அவங்களுடைய ஹார்மோனை பொறுத்து, அவங்களோட சத்தை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நார்மலாக எல்லாருக்குமே இருக்குமான்றதும் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
ஒரு சிலருக்கு சின்னதாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு பெருசாகவும் இருக்கும். ஆனால் எத்தனை இன்ச்சு இருக்கணுன்றது மட்டும் நான் சொல்கிறேன் நேயர்களே, நல்லா கேட்டுங்க. இப்போ ஒரு ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது உறுப்பு. எத்தனை இன்ச்சு? ரெண்டு இன்ச்சு தான் இருக்குது. இந்த ரெண்டு இன்ச்சு ஆண் உறுப்பு ஒம்பது இன்ச்சு வரைக்கும் வரும். உண்மையாலுமே சொல்கிறேன், நம்ம கடவுள் இறைவன் படைத்த படைப்பில் ஆண் உறுப்பு ஒரு அபூர்வம். ஆண் உறுப்பு
அபூர்வம்.
துமாந்தோண்டு இருக்கும். அது அப்புறம் பார்த்தா நல்லா பெருசாக எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு ஒரு வாழைப்பழ சைஸு பெருசாகிடுது.
அது எப்படி சார்?
அது ஒரு ஒரு அபூர்வம் தானே? நீங்களே சொல்லுங்கள் நேயர்களே.
இல்லை, அதுதான் என்னுடைய டவுட். அது எப்படி ரெண்டு இன்ச்சு சொன்னீங்க?
ஆமாம், பார்த்தீங்கன்னா தொங்கி போயிருக்குமா ரெண்டு இன்ச்சு.
இப்போ வந்து ம்
அது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஏஞ்சி ஸ்ட்ராங்காக நிற்கிது. இப்படி இருந்தது எப்படி நிற்கிது? ஸ்ட்ராங்காக நிற்கிது. அது என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய ஹார்மோன் சத்துக்கள்.
ம்
வலிமையான ஆண் உறுப்பு சிறியதாக இருந்தாலும் அது பெரிதாகும். இப்போ சைஸு சார், நான் வந்து நாலு அடி தான் இருக்கேன். எத்தனை அடி?
நாலு அடி.
நாலு அடி இருக்கேன், ஷார்ட்டாக இருக்கேன்.
ம் ம்
எனக்கு எவ்வளோ சைஸ் இருக்கும் சார் அப்படின்னா ரெண்டு இன்ச்சு இருக்கிற உறுப்பு அவனுக்கு ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு வரைக்கும் வரலாம். எத்தனை இன்ச்சு?
ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு.
ஆமாம், வரும். அதுக்கப்புறம் நான் நிறைய விஷயம் சொல்கிறேன். அந்த உறுப்பு பாழா போன ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னு அப்புறம் சொல்கிறேன். ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு வரும் நார்மலாக.
ம்
கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும் உறுப்பு அப்படின்னா ஒரு ஒம்பது இன்ச்சு வரும். இதெல்லாம் வந்து நார்மலாக எல்லா ஆண்களுக்கும் இயற்கை இருக்குது. அவங்களாம் வந்து எந்த குறையும் இல்லாத ஆண்கள் இருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் பார்த்துருக்கிற சேனலில் உள்ள நண்பர்களே, நிறைய ஆண்களுக்கு உறுப்பினுடைய வலிமை நல்லா வலிமையாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி உறுப்பினுடைய வலிமை வலிமையாக ஸ்ட்ராங்காக இருக்கிற ஆண் உறுப்பை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலர், நீங்கள் தான் இதை பார்த்துட்டு இருக்கவங்க, ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆண் உறுப்பை, அதாவது அந்த ஆண் உறுப்பில் எலும்பு கிடையாது, ஒன்லி நரம்பு மட்டும்தான். அபூர்வம் சொன்ன பாருங்க, ரொம்ப சின்னதாக இருக்குது, திடீர்னு பெருசாகுது. எவ்வளோ பெரிய அபூர்வம் தெரியுமா அது? நம்ம உடலில் ஒரு பாகம் அது. அப்படிப்பட்ட ஆண் உறுப்பை என்ன பண்ணுறீங்கன்னா போட்டு கசக்குறீங்க, நசுக்கிறீங்க. உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. ரெண்டு கை இருக்குது, எடுத்துங்க, ரெண்டு கை எடுத்துங்க. இந்த ப்ரோக்ராம் பார்க்குற நண்பர்களே, கொஞ்ச நேரம் இந்த கையை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே உரசினே வாங்கலேன். இப்படி உரசினே வரும்போது என்ன ஆகும்னா, ரெண்டு கையும் உரச உரச கையில் வந்து சூடாகும். சில பேர் கொப்பளம் போடும். இது நல்லா தேய்ச்சி பாருங்கள். தேய்க்க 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 என்ன ஆகும்னா உஷ்ணம் அதிகமாகி போய் அந்த இடத்துல கொப்பளம் வரும். அப்போ அந்த ஆண் உறுப்பு நீங்கள் போட்டு கையில் வச்சு நல்லா வந்து கை அடிக்கிற பழக்கம்னு சொல்கிறாங்க, மாஸ்டர்பேஷன் நல்லா சுயன்மம் பண்ணுறீங்க. அப்போ அந்த கை உள்ளே போயிட்டு அந்த உறுப்பு வரும்போது அந்த உறுப்பினுடைய நரம்புகள் சூடாகி சுருங்கிடும்.
தன் மனைவி கிட்ட ஒரு சந்தோஷமான ஒரு நிலையில் இருக்க வேண்டிய ஆண் உறுப்பு அது கையினால் என்ன பண்ணுது, பாதிக்கப்பட்டு சுத்தமாக சுருங்கி போகுது. சார் எனக்கு நல்லா இருந்துச்சு சார், உறுப்பு நல்லா வளமாக இருந்துச்சு சார், ஒரு பெண்ணை பார்த்தா போதும் சார், அப்படியே ஏஞ்சி நிற்கும் சார், கம்பி மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லுவீங்க.
அது எப்படி சார் ஒரு பெண்ணை பார்த்தோன்னே எழுந்துச்சு நிற்குமா?
அதாம்மா, அதுதாம்மா கடவுளுடைய படைப்பு. பார்த்தா இல்லைம்மா, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, அது மாதிரி ஓரல் செக்ஸ் பண்ணும்போது வரும்.
ம்
பார்த்தவொன்னெல்லாம் யாருக்கும் ஏஞ்சிருக்காது. எல்லாருமே வந்து பெரும்பாலும் வந்து சேரும்போது தான் அந்த ஆண் உறுப்பினுடைய வலிமையை தெரிஞ்சுக்க முடியும். உட்காந்துனே இருக்கும்போதெல்லாம் ஏஞ்சிருக்காது. ஆனால் ஒரு சிலர் ஒரு பெண்ணை தப்பான எண்ணத்தில் பார்த்தா, யூடியூப்பில் நெட்டில் இந்த ப்ளூ ஃபிலிம் பார்த்தா ஏஞ்சிக்கும்.
ம் அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க?
அதுதான் பண்ணக்கூடாது, பார்க்கவே கூடாதுன்றா என்ன பண்ண வேணாம்மா?
இல்லை, அது எதுக்காக பார்க்கணும்?
அதெல்லாம் பார்க்கக்கூடாதுமா, பார்க்கக்கூடாதுமா.
அதுதான், அதுக்கு ஏதாச்சும் சொல்லுங்க, நம்ம மக்களுங்களுக்கு எதனா சொல்லலாம்ல, பார்க்க கூடாதுன்றது எதனா சொல்லணும்ல.
அதாவது தன் மனைவியை மட்டுமே நேசிக்கணும், வேறு யாரையும் நேசிக்கக்கூடாதுன்னு நான் தான் சொல்லியிருக்கேன்.
ம் கண்டிப்பா
தப்பான நோக்கத்தோட ஒரு பெண்ணை பார்க்கவே கூடாது. கண்ணில் அப்படியே குத்திடணும். கண்ணில், ஆமாம், தப்பாக பார்த்தா என்ன பண்ணணும்?
குத்தணும் குத்தணும்.
கண்ணை குத்தணும். ஏன்னா தன் மனைவியை மட்டும்தான் நம்ம நல்லபடியாக பார்க்கணும். மற்ற பெண்கள்லாம் வந்து தங்கையாகவும் அன்னையாகவும் அக்காவும் நேசிக்க வேணும்.
அக்காவாகவும் கண்டிப்பா.
ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உனக்கு வந்து ஆண் உறுப்பு வலிமையாக இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதா இருந்தால் திருமணம் ஆகும்போது தான்.
ம்
உட்காந்து இருக்கும் போது நான் உட்காந்து இருக்கும்போது சொல்ல, நான் சொல்கிறதெல்லாம் பார்க்கறதால வருதுன்னு சொல்கிறேன் நான், நீ கேட்ட கேள்விக்கு.
ஓகே ஓகே.
அதால் வந்து ஆண்மையுடைய வலிமை என்பது கைப்பழக்கத்தினால் நிறைய பேர் சுருங்கி போகுது. சுருங்கி போன ஆண் உறுப்பில் செக்ஸ் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நல்லா இளைஞர்களே புரிஞ்சுங்க. அஞ்சடி ஆழத்தில் தண்ணி இருக்குது. எத்தனை அடி ஆழம்? அஞ்சடி ஆழமான பகுதியில் தண்ணி இருக்குது. நீ ஒரு அடி கயிறு விட்டு தண்ணி மொண்டு குடிக்க முடியுமா? எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த அஞ்சடி ஆழம் என்பது ஒரு எக்ஸாம்பிள், பெண்ணுடைய உறுப்பு. ஒரு அடி கயிறு தண்ணி விடுறது என்பது யோசனை பண்ணி பாருங்க. சின்னதாக இருந்தா தண்ணி எட்டுமா? அது மாதிரிதான் பெண் உறுப்புகளை சின்ன உறுப்பு செலுத்தினால் திருப்தி கிடைக்குமா? கிடைக்காது. அதால மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க. சகானா கேட்ட கேள்வி, ஷார்ட்டாக இருக்கிறவங்க ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு அவங்கவுங்க உடம்பை வலிமை பொறுத்து இருக்கும். நார்மலாக ஆண்களுக்கு கைப்பழக்கம் பண்ணாதவங்களுக்கு, எந்த கெட்ட பழக்கம் இல்லாதவங்களுக்கு உறுப்பு வலிமையாக இருக்கும். ஆனால் எல்லா கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையானவங்களுக்கு உறுப்பு ரொம்ப சின்னதாகிடும். அஞ்சு வயசு பையனுக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரியான உறுப்புலாம் இன்னும் ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்களாம் என்ன பண்ணுவீங்க காலத்தில்? வருங்காலத்தில் என்ன அவங்களால பண்ண முடியும்?
அந்த சைஸில் கூட இருக்குங்களா?
ஆமாம்மா, அதாவது
சின்ன அஞ்சு வயசு பிள்ளைங்களுக்கு.
ம்.
அஞ்சு வயசு பையனுக்கு எப்படி இருக்குன்னா சின்னதாக இருக்கும்.
சின்னதாக இருக்கும்.
அவனுக்கு அந்த உறுப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, ஆமாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளருது.
அது குழந்த அது. ஆ. ம்.
அதே சைஸ் உறுப்பு ஒரு இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு உள்ள ஆண்களுக்கு இருக்குது.
நிஜமாலுமே.
நிஜமாமா நான் செக் பண்ணி கேட்பேன், என்னடா தம்பி அப்படின்னா, ஆமாம் சார் இது பெருசாக இருந்துச்சு சுருங்கிச்சு சார்.
ம்.
என்னடா தம்பி பண்ண? நான் மாஸ்டர்பேஷன் பண்ணேன். எவனோ ஒருத்தன் கற்றுக் கொடுத்துட்டான் காலேஜில், ஸ்கூலில் கற்றுக் கொடுத்துட்டான். அவன் பேச்சு கேட்டு பண்ணதுலேருந்து எனக்கு சுருங்கி போச்சு, எனக்கு அசிங்கமாக இருக்குது, எனக்கு யூரின் போக முடியல, யூரின் மேலே ஊற்றிக்கிறேன், மேலே பட்டுருது, அந்தளவுக்கு உறுப்பு சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஓ.
இதெல்லாம் சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
பெரும்பாலும் வந்து நிறைய ஆண்களுக்கு நல்லா உறுப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற ஆண்கள்லாம் இருக்காங்க. நல்லா சைஸ் நல்லா நல்லா பருமனாக நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிற ஆண்கள்லாம் இருக்காங்க. அவங்கள பற்றிலாம் கவலை இல்லை நம்மளுக்கு. கவலைப்பட வேண்டிய விஷயம் யார்?
சின்ன உறுப்பு இருக்கிறவங்களுக்கு
சின்ன உறுப்பு இருக்கிறது தான் நம்ம ஃபீல் பண்ணணும். அவங்களாம் ரொம்ப வருத்தம் தானே.
கண்டிப்பாக
அவங்களாம் கல்யாணம் பண்ணி எப்படி பொண்டாட்டி சந்தோஷமாக வச்சுக்க முடியும்?
ரொம்ப கஷ்டம்.
கல்யாணம் பண்ணால் மனைவிட்டு எப்படி நீண்ட நேரம் தாமதம் ஈடுபட முடியும்?
கண்டிப்பாக.
உறுப்பு இருந்தால் தானே உள்ளே போய் போய் வரும், உராய்வு ஏற்படும்.
என்ன சார்?
அதெல்லாம் இல்லாத ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் அவங்களை கையெடுத்து கும்பிட்ற, கை பழக்கம் பண்ணாத, கல்யாணம் பண்ணாத.
கண்டிப்பாக.
முதல்ல சின்னதாக இருந்தால் கல்யாணம் பண்ணலாமா?
கல்யாணம் பெரியவங்க பண்ணி வச்சுறாங்க, என்ன பண்ண முடியும்?
பெரியவங்களாம் பண்ணக்கூடாது.
பெரியவங்களுக்கு தெரியாது இல்லையா? பேரண்ட்ஸுக்கு தெரியாது.
பெரியவங்க தெரினா கூட பெரியவங்க தெரினா கூட
ஆ. இல்லை, பிள்ளைங்க பண்ணுற தப்புக்கு அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? ம்.
அதாம்மா பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கவனிக்கணும். தாய் தகப்பன்
அது ஓ நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான்.
வருங்கால ஜெனரேஷன் உங்கள் பிள்ளைங்க, நீங்கள் தான் உங்கள் பிள்ளைங்களை வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் வந்து அவங்க வந்து உங்களை காப்பாற்ற போகிறவங்க. அவங்க வந்து திருமணம் செய்யும் போது அவங்களுக்கு மன உளைச்சல் இருக்கக்கூடாது. மனைவியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்? பிள்ளைய நோட் பண்ணணும். என்ன பண்ணுறான், கெட்ட பழக்கத்துக்கு தான் அட்வைஸ் பண்ணணும். பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணுறான்னா அட்வைஸ் பண்ணணும். பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் பாதுகாப்பு. பிள்ளைங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது, எடுத்து சொல்லணும். அதால் பெரும்பாலும் ஷார்ட்டாக இருக்கிறவங்க, ஹைட்டாக இருக்கிறவங்க உடம்பை பொறுத்து ஆண் உறுப்பு வளர்ச்சிருக்கும். இந்த இயற்கையாக வளர்கிற உறுப்பை தான் அவங்க நசுக்கி கசக்கி வீணாக்கிறாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நல்லா கேளுங்க. ஒரு செடி வளர்ந்து வருது. ஒரு செடி நம்ம தண்ணி ஊற்றி வளர்க்குறோம். அந்த செடி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரும்போது அதனுடைய தண்டுகளை, அவருடைய இலைகளை அதை நம்ம கிள்ளி கிள்ளி போட்டால் அது வந்து மரமாகுமா, செடியாகுமா? ஆகாது இல்லையா? அது மாதிரி தான் உறுப்பு வளர்ந்து வரும்போது அதை கிள்றது, அதை அடிக்கிறது, அதை நசுக்கிறது, அதை கசக்கிறது, அது மாதிரி இருந்தால் செடி எப்படி வளராதோ அது மாதிரி உங்கள் ஆண் உறுப்பு வளராது. புரியுதா? தயவு செய்து அது மாதிரி நீங்கள் கைப்பழக்கம் இருந்தாலோ கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருந்தாலோ தயவுசெய்து இன்னையோடு விட்டுடுங்க. இந்த ப்ரோக்ராம் பார்க்குறதால விட்டுடுங்க. அது மாட்டு வளரும். அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அது மாட்டு.
சரி சார், தெரியாம தப்பு செஞ்சுட்டாங்க எல்லாமே, அந்த பழக்கத்துக்கு அடிக்ட் ஆனாங்க. அதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் நீங்கள் வச்சிருந்தா கொடுக்கணுங்க.
சகானா கேட்குற கேள்வி, ஆண் உறுப்பு சுருங்கி போச்சு, அதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க. நீங்கள் வள வளன்னு பேசினே இருக்கிறீங்க, முதல்ல தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதுக்கு தீர்வு கிடைக்கும், என்கிட்ட இருக்குது.
நான் ஆண் உறுப்பை பெருசாக்குறேன். சரி, தப்பு பண்ணிட்டீங்க சொல்லிச்சு பார், தப்பு பண்ணிட்டோம், ஏதோ தெரியாம பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க, அவங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுங்க அப்படின்ட்டு ஆண் உறுப்பை வலிமையாக்குறேன், நீண்டு ஃபஸ்ட் எப்படி இருந்ததோ அது மாதிரி நீண்டு வர வைக்கிறேன், உங்களுக்கு ஃபியூச்சரில் அது சுருங்காத மாதிரி பண்ணித்தரேன், மனைவியோட நல்லா ரெண்டு முறைக்கு ஒரு முறைக்கு நல்லா என்ஜாய் பண்ணாலும் அந்த உறுப்பு தோண்டு போகாது, நல்லா கிரிப்பாக இருக்கும், அது மாதிரி நான் பண்ணித்தரேன். அதுக்கு என்கிட்ட மாத்திரைகள் இருக்குது, கேப்சூல் இருக்குது, ஆயில் இருக்குது, இதெல்லாம் நான் கொடுக்குறேன், குறைந்த விலையில் கொடுக்குறேன், அதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. ஆனால் தயவுசெய்து கைப்பழக்கம் பண்ணாதீங்க. நீங்கள் மருந்து வாங்கினா வாங்குங்க, வாங்காட்டா போங்க, டாக்டர் ஆலோசனை பண்ணால் பண்ணுங்க, பண்ணாட்டா போங்க. ஆனால் தயவுசெய்து இளைஞர்கள் மாஸ்டர்பேஷன் பண்ணி ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை வீணாக்காதீங்க. அவங்களுடைய மனநிலை எனக்கு தெரியும். ஒரு கணவனுக்கு ஆண்மை போச்சு அப்படின்னா மனைவிக்கு வாழ்க்கையே போயிடுச்சு. அதால் தயவுசெய்து ஆண்கள் அனைவரும் நான் சொல்கிறத ஆலோசனை கேட்டு முழு ஆண்மகனாக இருக்க என்ன பண்ண முடியுமோ இந்த கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியே வந்துருங்க. நண்பர்கள் கற்றுக் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் பண்ணுறா உனக்கு சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பானுங்க. அவங்க பேச்சை கேட்காதீங்க, நீங்கள் சுயமாக முடிவெடுங்க. பழனி டாக்டர் சொல்லியிருக்காரு, அவர் பேச்சை மட்டும் தான் கேட்பேன்னு ஒரே குறிக்கோளோடு இருங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, நம்ம டாக்டர் ஐயா சொன்னதை கேட்டிங்களா? கண்டிப்பாக அவர் சொன்னதை நீங்கள் கேட்கணும். ஏன்னா வந்து அவர் யாருக்காக சொல்ல, எனக்காக சொல்ல, அவருக்காக சொல்ல, ஸோ உங்களுக்காக தான் சொல்கிறாரு. தப்பு தெரியாமல் பண்ணிட்டீங்க, ஓகே. இதுக்கப்புறம் அதுக்கு என்ன சொல்யூஷன், அதுக்கு வந்து நம்ம டாக்டர் ஐயா வந்து கால் பண்ணி உங்களுக்கு வந்து யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். உங்களுக்கு கேட்க கூச்சப்படுவீங்க, அசிங்கப்படுவீங்க, வெக்கப்படுவீங்க. நீங்கள் அதெல்லாம் எதுவும் வேண்டாம். ஃபோன் நம்பர் இருக்குது, கால் பண்ணி அவர்கிட்ட பர்சனலாக கேளுங்க. எங்கள் டாக்டர் கண்டிப்பாக அதுக்கு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. தயவுசெய்து அவர் சொல்கிறத கேட்டு உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.